இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் பிரம்ம முகூர்த்த matrimony, safe, fast and trusted matrimony service.
ரஜினி நடித்த கூலி படத்தின் திரைவிமர்சனம். ரயில் நிலையம். மக்கள் பரபரப்பு. சுமைகள் தூக்கிக் கொண்டு ஓடும் கூலிகள். அந்த கூட்டத்தில் ஒரு மனிதன் மட்டும் தனித்துவமாக தெரிகிறான். அவன்தான் நம்ம ரஜினி. சாதாரண கூலியானாலும் அவன் நடை, ஸ்டைல், புன்னகை எல்லாமே மாஸ். அவன் வாழ்க்கை சுமைகள் தூக்கும் வேலை மட்டும் இல்ல, மக்களின் நியாயத்தையும் தூக்கிக் கொண்டு செல்லும் ஒரு போராட்டம். பணக்காரர்களின் அநீதி, அதிகாரிகளின் கொடுமை எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்கிறான். எப்போதும் அவன் வசனம், கூலி வேலை சின்ன வேலைனா கூட கூலி சின்னவனில்லை. அவனது வாழ்க்கையில் பாசமுள்ள தாயும் மனதை கவரும் காதலும் இருக்கிறது. குடும்ப பாசத்துக்கும் காதலுக்கும் இடையே அவன் கொண்ட உணர்ச்சிகள் ரசிகர்களை மனம் உருகச் செய்கிறது. அதே சமயம் சண்டை காட்சிகளில் வரும் ரஜினியின் வேகம் ரசிகர்களை எழுந்து கைத்தட்ட வைக்கிறது. படத்தில் வரும் பாடல்கள் ரஜினியின் ஸ்டைலுக்கு ஒத்துப்போக, ஆட்டம், ஸ்விங், ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஹிட்டான பாடல்களாக மாறின. இயக்குனர் சமூக அநீதியை காட்டியதோடு ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்கும் ஹீரோயிசத்தையும் கலக்கலாகச் சேர்த்துள்ளார். படம் முழுக்க ஒரு கூலியின் வாழ்வை, அவன் தைரியத்தையும் மக்கள் பக்கம் நிற்கும் மனிதனின் சக்தியையும் காட்டுகிறது. முடிவாகச் சொன்னன, கூலி ஒரு சாதாரண கூலி கதை அல்ல. அது ஒரு சாதாரண மனிதன் கூட நேர்மையும் தைரியமும் இருந்தால் எத்தனை பேருக்கு நம்பிக்கை கொடுக்க முடியும் என்பதற்கான ரஜினி ஸ்டைல் பாடம். ரஜினி மந்திரம் வேலை செய்த படம். ரஜினிகாந்த் எப்போது திரையில் தோன்றினாலும் ரசிகர்கள் எதிர்பார்க்கும் விஷயம் அசத்தலான ஸ்டைல், கலக்கலான நடிப்பு மற்றும் பொது மக்களை கவரும் மாஸ் கேரக்டர். கூலி படத்திலும் அதே ரஜினி மந்திரம் நன்றாக வெளிப்பட்டுள்ளது. கதை. படம் ஒரு சாதாரண கூலியாக வாழும் நாயகனின் வாழ்க்கையை சுற்றி நகர்கிறது. தினமும் ரயில் நிலையத்தில் சுமைகள் தூக்கும் இந்த கூலி நேர்மை, நம்பிக்கை, அன்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டவர். சமூகத்தில் பணக்காரர்களும் அதிகாரமும் கொடுமை செய்வதை எதிர்த்து நின்று ஒடுக்கப்பட்ட மக்களின் நியாயத்தை காக்கும் விதமாக அவர் போராடுகிறார். அதே சமயம் குடும்ப பாசம், காதல், நட்பு ஆகியவற்றையும் படம் நெருக்கமாக காட்டுகிறது. ரஜினியின் நடிப்பு. ரஜினிகாந்த் தனது தனித்துவமான ஸ்டைல், பஞ்ச் வசனங்கள், ஆற்றல் மிகுந்த நடிப்பு மூலம் முழு படத்தையும் தாங்கி நிற்கிறார். கூலி என்ற சாதாரண மனிதனின் வலிமையை மக்களுக்கு நம்பவைக்கும் விதமாக அவர் நடித்துள்ளார். ரசிகர்களை கைதட்ட வைத்த பல காட்சிகள் படத்தில் இடம்பெற்றுள்ளன. பாடல்கள் மற்றும் இசை. இசை இந்த காலத்திற்கேற்ற மாதிரியாக மாஸ் காட்சிகளையும் மெலோடி காதல் காட்சிகளையும் அழகாக இணைத்திருக்கிறது. குறிப்பாக ரஜினியின் டான்ஸ் மற்றும் ஸ்கிரீன் பிரசன்ஸ் பாடல்களை இன்னும் லெவலில் உயர்த்துகிறது. இயக்கம். இயக்குனர் கூலிகளின் வாழ்க்கை நிலையை, சமூக அநீதிகளை அதே சமயம் ஒரு மாஸ் ஹீரோவின் கவர்ச்சி கலந்து காட்டியுள்ளார்.
ரஜினி ரசிகர்கள் விரும்பும் ஒவ்வொரு அம்சத்தையும் படத்தில் நுட்பமாகச் சேர்த்திருக்கிறார். சிறப்பம்சங்கள்: ரஜினியின் ஸ்டைல் மற்றும் ஹீரோயிசம். கூலி வாழ்க்கையை உணர்த்தும் காட்சிகள். பஞ்ச் வசனங்கள் மற்றும் சண்டை காட்சிகள். ரசிகர்களுக்கான ஃபேன்ஸ் சர்விங் தருணங்கள். குறைபாடுகள்: சில இடங்களில் கதை கணிக்கக்கூடியதாக இருந்தாலும், ரஜினியின் நடிப்பால் அந்த குறைபாடு மறைந்துவிடுகிறது. முடிவு: கூலி படம் ரஜினிகாந்தின் கவர்ச்சியையும் சமூக செய்தியையும் இணைத்து காட்டிய ஒரு வித்தியாசமான மாஸ் படம். ரசிகர்களுக்கு சலிப்பு இல்லாமல் ரசிக்கக்கூடிய முழுமையான பொழுதுபோக்கு திரைப்படம். 5க்கு 4 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை வழங்கியவர் பிரம்ம முகூர்த்தம் மேட்ரிமோனி. பிஎம் மேட்ரிமோனியில் உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேர்வு செய்யலாம்.